ஹாய் காய்ஸ், நம்ம வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வித்தவுட் லைனிங்கில். இதோட சுற்றளவு வந்து நான் எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு ஒன்பதரை அடி இன்ச் இருக்குது நமக்கு சுற்றளவு. இதை விட ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு பதினோரு இன்ச்சுக்கு நம்ம சுற்றளவு மார்க் பண்ணிக்கணும். நான் வந்துட்டு இப்போ பதினோரு இன்ச்சுக்கு வந்துட்டு சுற்றளவு மார்க் பண்ணிக்கிறேன். எல்லாத்துலேயும் பதினோரு இன்ச் வந்துட்டு இப்போ நான் ஃபேப்ரிக் ஃபுல்லாக நான் மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நான் இதே மாதிரி வந்துட்டு மார்க் பண்ணிக்கிறேன். சுற்றளவை நான் அகெயின் வந்துட்டு கொஞ்சம் டவுட் இருக்குது, அதனால் நான் எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா இது கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது இல்லையா, நம்ம இதை அயன் பண்ணிக்கலாம். பட் இந்த டைமில் வந்துட்டு என்கிட்ட கரண்ட் இல்லை வீட்டில், அதனால் நான் அயன் பண்ண முடியலை. அதனால் நான் வந்துட்டு நல்லா இழுத்து வச்சு நான் எடுத்து பார்த்துக்கிறேன். எனக்கு
ஸோ அது வந்துட்டு ஒம்பதரை இன்ச்சு தான் இருக்குது. அதை விட ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு பதினோரு இன்ச் வந்துட்டு நீங்கள் சுற்றளவு நோட் பண்ணிக்கலாம். பதினோரு இன்ச்சு நோட் பண்ணிவிட்டு இது மீதியை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம் தனியாக. இந்த சைடு இருக்கிறது வந்து கரைப்பகுதி. நான் வந்து கரைப்பகுதியை வச்சுட்டு இந்த ஆப்போசிட் சைடில் வந்துட்டு மடித்து நான் சுற்றளவு எடுத்திருக்கேன். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் நீட்டாக கிடைக்கும். ஒன்றரை இன்ச்சு கீழே மடித்து தைக்கிறதுக்கு நான் விட்டுக்கிறேன். பட் இது வந்துட்டு கொஞ்சம் துணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒரு இன்ச்சு தான் விடுறேன். எப்போதும் நார்மலாக வந்துட்டு ஒன்றரை இன்ச்சு விடுவோம். அது அப்படியே நீங்கள் விட்டுக்க வேண்டியதான். ஹைட்டு வந்துட்டு ப்ளவுஸ் அப்படியே வச்சு நம்ம மெஷர்மெண்ட் வச்சு பார்த்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு அளவு போடுறீங்க அப்படின்னா இப்படி தான் போடணும். இப்போ நெக்ஸ்ட்டு நெக்கு வந்துட்டு கழுத்து இருக்கு இல்லையா, அதோட அதை வந்து பேக் சைடு வந்துட்டு மார்க் பண்ணிக்கணும். எல்லாத்தையுமே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா நீங்கள் விட்டுக்கணும். இப்போ ஹைட்டை மார்க் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஒரு இன்ச்சு மடிச்சு தைக்கிறது வச்சோம் இல்லையா, அதை வந்துட்டு ஃப்ரண்ட் சைடும் நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கனால அது கரெக்டாக வந்துருச்சு. இது கொஞ்சம் துணி கிளாத் பெருசாக இருக்குன்னா இன்னும் கீழே போகும். அப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி தான் ஆகணும். இப்போ வந்து இந்த மாதிரி கொக்கி இருக்க பக்கம் வந்துட்டு அந்த ஒரு ஒரு இன்ச்சு மடித்து வச்சு தைச்சோம் இல்லையா, அந்த சைடு வந்துட்டு பட்டிக்கிட்டே ஜாயின் பண்ணி அதில் கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். ஆப்போசிட் சைடு சைடு ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அதையும் அந்த ஒரு இன்ச் மார்க் பண்ண இடத்துலேருந்து வச்சுட்டு நீங்கள் சைடு ஆம்ஹோல் கை ஸ்லீவ் ஜாயின் பண்ண இடத்துலேருந்து மார்க் பண்ணிக்கணும். அதுக்கு கால் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கணும். இப்போ அது எத்தனை இன்ச்சு இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். எனக்கு ஏழு இன்ச்சு இருக்குது. ஒரு ஆறே முக்கால் ஏழு அது கரெக்டாக இருக்கும். அதனால் நான் வந்துட்டு கொஞ்சம் மேலே ஏற்றி நான் நோட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு மூணு இன்ச்சுக்கு வந்துட்டு கழுத்து அகலம் நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு கால் இன்ச்சு வந்துட்டு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறது, அதாவது கழுத்து பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு மார்க் பண்ணிக்கணும். ரெண்டரை இன்ச்சு ஷோல்ட்ரு, அதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு கை ஜாயின் பண்ணுறதுக்கு ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு நீங்கள் வச்சு ஒரு கர்வ் போட்டுக்கணும். அந்த கர்வ் தான் கை வளைவு.
இப்போ இந்த சைடு ஸ்ட்ரைட்டாக போட்டு ஒரு இன்ச் அளவுக்கு வச்சுட்டு நீங்கள் கர்வ் போட்டுக்கணும். இப்போ இந்த பட்டி ஜாயின் பண்ண இடத்த மார்க் பண்ணோம் இல்லையா, அதை நோட் பண்ணிவிட்டு அதுலேருந்து மூன்றரை இன்ச் அகலம் வச்சுட்டு அதுலேருந்து ஒன்றரை இன்ச் வச்சு ஒரு கர்வ் போடணும். இப்படி தான் நீங்கள் வந்துட்டு கப் சைஸ்க்கு வந்துட்டு மார்க் பண்ணி கட் பண்ணணும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கப் சைஸ் கரெக்டாக வரும். இப்போது ஃப்ரண்ட்டு கழுத்து, ஸ்லீவு, பேக் கழுத்து எல்லாமே நான் கட் பண்ணிக்கிறேன். இதுவும் ரவுண்ட் நெக்குங்கிறதுனால நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். இந்த சைடும் நான் நல்லா க கட் பண்ணிட்டேன்னா இப்போ ப்ளவுஸ் ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே வந்துட்டு நமக்கு ஃபினிஷ் ஆகிடுச்சி. இப்போ இதில் டாட் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். இதை வந்து சென்டரை மார்க் பண்ணி நோட் பண்ணிக்கணும். இதுலேருந்து மூணு இன்ச் நேராக வச்சு கோடு போடணும். அதுலேருந்து ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுக்கிட்டு கீழேயும் ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுட்டு நீங்கள் வந்து சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோடு போட்டுக்க வேண்டியதான். இதை அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டாட் வந்துடும். இது ரெண்டும் ஒன்றா இருக்குது இல்லையா, இதை நான் கட் பண்ணி விட்டுக்கிறேன் தனித்தனி பீஸாக. Thank you.